இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி. ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூற்றுக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா பிரண்டை ரெசிபி தான் பார்க்க போறோம். இந்த பிரண்டையை வச்சு நான் நிறைய ரெசிபி செஞ்சிருக்கிறேங்க. அதாவது பிரண்டை தொக்கு, பிரண்டை ஊறுகாய், pirandai podi, பிரண்டை குழம்பு, பிரண்டை துவையல், இந்த மாதிரி நிறைய நான் செஞ்சு காட்டியிருக்கிறேன். pirandai podi நிறைய பேர் வாங்கிட்டு சூப்பரா இருக்கும். ஆனா இன்னைக்கு பிரண்டை பொடிக்கு வந்து நம்ம கிட்ட ரொம்ப டிமாண்டா தான் இருக்கு எப்பவுமே. இன்னைக்கு அதே மாதிரி பிரண்டையை வச்சு சூப்பரான ஒரு pirandai sadam தான் செய்ய போறோம். இது வந்து ஃப்ரெஷ்ஷா உடனே செஞ்சு நம்ம வந்து இந்த மாதிரி சாப்பிடும்போது இந்த மூட்டு வலி, கை கை வலி, கால் வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, நரம்பு தளர்ச்சி, இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறவங்க இந்த மாதிரி உடனேக்கு உடனே கொஞ்சோண்டு கிடைச்சாலும் போதும், நீங்க பறிச்சுட்டு வந்து அதை வந்து இந்த நான் செய்யற மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, உடனே உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ வந்து pirandai sadam எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்க subscribe பண்ண வந்து subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்கிற அந்த ஆளுங்கிற பெல் பட்டனை அமுத்தி வைங்க. அப்பதான் நாங்க போற வீடியோலாம் உங்களுக்கு உடனே கிடைக்கும். நான் பிஞ்சு பிரண்டையா எடுத்து நல்லா தோலெல்லாம் உரிச்சிட்டு கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். அப்படியே போட்டுக்கோங்க. ஒரு பத்து பல்லு பூண்டு தோல் உரிக்காம சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சாச்சு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கிட்டேன். இப்போ இதில் வந்து நார் இருக்கும், அதனால வடிகட்டிக்கலாம். பூண்டு தோலோட போட்டோம், அதனால அந்த பூண்டு தோல் கொஞ்சம் சக்கை எல்லாம் சேர்த்து இந்த அளவு வந்திருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டியாக இருக்குது. இப்போ இது இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வடைச்சட்டி அடுப்பில் வச்சிருக்கிறேன். அடுப்பத்தை வச்சு விட்டுருக்கிறேன். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் தான் விட்டுக்கணும். நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக கடுகு, ஒரு மூணு வரமிளகாயை பிச்சு போட்டுக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு ஸ்பூனு உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூனு கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா பொரிய செவக்க வதக்கு. நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சது ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்க்குறேன். பெருங்காயம், கடுகு, வெந்தயம் பொரிச்சது அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரே ஒரு லெமன் அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பிரண்டை இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலக்கிடுங்க. லெமனுக்கு பதிலாக நீங்கள் வந்து பிரண்டை அரைக்கையில் புளி சேர்த்து கூட அரைச்சி சேர்த்துக்கலாம். பிரண்டை தான் சேர்க்கணுங்கிறதுல புளி வேணாலும் சேர்த்துக்கலாம். இதுக்கு அளவாக கொஞ்சமாக உப்பு, பிரண்டை லெமன் சாறு எல்லாம் சேர்ந்து நல்லா இந்த மாதிரி சுண்டி வரணும். கொஞ்சம் போல் நிலக்கடலை பருப்பு, முந்திரி பருப்பு இதையும் சேர்த்துக்கலாம். வடித்த சாதம் இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுருங்க.
அடுப்பை மெயினாக குறைச்சி வச்சுக்கணும். நம்ம லெமன் சாறு விட்டதுலேருந்து குறைச்சே தான் நான் வச்சுருந்தேன். அப்போ தான் இது வந்து மெதுவாக பொறுமையாக கொதிச்சு நல்லா வத்தி வரும் பிரண்டை. பிரண்டை வந்து நல்லா சுண்டி வரணும், இல்லைன்னா லைட்டாக நாக்கெல்லாம் தடிப்பாயிரும். அதனால நல்லா அப்படியே சுண்டை விட்டுருங்க. இது மேலே கொத்தமல்லி தழை தூவிடுங்க. அவ்வளவுதான், pirandai sadam ரெடி. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம அடிக்கடி செஞ்சு சாப்பிடும் பொழுது கண்டிப்பாக நம்ம உடம்புல இருக்கிற பிரச்சனை எல்லாமே ஒரு தீர்வு கிடைக்கும். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நான் பூண்டு ஊறுகாய் வச்சுருக்கிறேன். முழுசாக செஞ்சால் பூண்டு ஊறுகாய் அவ்வளோ வாசனையாக இருக்குது, நல்ல வாசமாக இருக்குது, நல்லா இருக்குங்க. அந்த பிரண்டையை வந்து நல்லெண்ணெய்க்குள்ள ஊற்றி நல்லா வதக்கணும் பார்த்தீங்களா, அது கூட அந்த லெமன் சேர்ந்தனால அவ்வளோ வாசனையாக இருக்குது. இந்த நரம்பு பிரச்சனை உள்ளது பூரா நல்லெண்ணெய் தான் சேர்த்துக்கணும். அதுவும் இந்த பிரண்டைக்கு கண்டிப்பாக நல்லெண்ணெய் தான் சேர்த்து செய்யணும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, செட்டிநாடு சமையலுக்கு subscribe பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.